இந்த மாசம் எல்லாருக்கும் சம்பளம் கூட குடுத்துருங்க வாயில ஏற்கனவே ஊர் மேயரு இதுல முருங்கை காய் வேறயா ஹ அப்ப நான் ஏதோ தொட்டில சாப்பிடாதே அதான் பொட்டி பொட்டிக்கடையிலுக்காக ஒரு குந்தாடு அவளுக்கு சீட்டு கொடு உங்களுக்கு இந்த இளைஞன் மேல போறாமே ஆஹ் என்னது இளைஞன் யார் இளைஞன் நான் தான் போடா மண்டையா பாயத்தர இத கடிக்கிறதுக்கு உனக்கு பல்லு இருக்கா இல்ல இத தின்னா உடம்புல சத வைக்கும்னு சொல்லு குடுக்குறேன் ஏன்டா ஆசைப்படுறீங்க கோழிக்கு அலைகிறாங்க அண்ணே அந்த சாப்பாடு தட்டு எடுங்க சாப்பாடு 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 இல்லாம மண்ணா மத்தவங்களுக்கு வேடா கொடுக்க முடியாது அண்ணே அவன் கேக்குறானே எடுத்து கொடுங்க என்ன தம்பி நீ பேசுறது கறி மூணு தடவை சாம்பாருக்கு மூணு தடவை மோருக்கு 5 தடவை மொத்தத்துல ஒரு ஓட்லே வைது குளி இருக்கு. பாைய காக்கா ஒத்து. அண்ணா, ஒரு நல்லா சாப்பிறது குற சொல்ல கூடாது. சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணும். அவதான் பசி பர்க்கப்படணும் தெரியும்ல? எடுத்து அது யார் நீ என்னடா? தம்பி சொல்லுதுனே. டா, இந்த கம்பெனி விளக்கிறும்டா. மெதுவா நான் சட்டியா? மூஞ்சில பத்து பேர் காரி சாப்பாடு கிட சாப்பாடு பிரம்மமான சாப்பாடு போத்தலை பாருங்க என்ன இதுக்கு என்ன அர்த்தம் புரியுதா கால்ல நெகம் வளந்தா பெட்ட கத்தி வேண்டும் அதா இல்ல 6 மணியப்பட்டி வாசிக்க புத்தி வேணும் மண்டையா புத்தி முக்கியம் இல்ல பொட்டி வாசிக்க விரல் தான் முக்கியம் ஐயா உங்ககிட்ட தெரியாம கெட்டேன் நீங்க ரெண்டு பேரும் ஓரம் படுத்துங்களா போங்க ரொம்ப நன்றி ஏய் ஹே போய்ட்டியோ இங்க வா

அபி கொடுத்துட்டு வர வாங்கிட்டு வந்த அவர் கொடுத்து அபிரவி அவர் கையால தொட்டு வாங்கின

வந்து இது நமக்கு வித்தியாசமான கச்சேரி அடிச்சு தூள் கிளப்பிடு தூள் கிளப்பிடுவான் என்ன தம்பி டைம் ஆகுது கச்சேரி ஆரம்பிக்கலையா இல்ல ஒரு முக்கியமான விருந்தாளி வர்றேன்னு சொன்னாப்ல அதைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் வந்தாச்சா இன்னும் வரலையே அப்ப கச்சேரி இல்லையா என்னடா வெளியே வரலையேன்னு பார்த்தேன் கச்சேரி ஆரம்பிக்க போகுது நீ ஆடல காதல் வேகம் பொல்லாதது அதை தடுத்தா பாவம் இல்ல இளரத்தம் சூடேறி இருக்கு அது ஆடு நாத்தா அடங்கும் சங்கீதம் ஏமாந்தது

இவங்க அப்ப ஒரு முரட்டு பைய வீட்டுக்குள்ள பாட்டில உடைச்சி அது மேல ஆடுன்னு சொல்லியிருக்கான் இவ்ளோ ஆடணுங்கிற வரியில அது மேல நின்னு ஆடி இருக்கிற நேத்து ராத்திரி இவ காலுக்கு மருந்து போட்டு மூணு மாசத்துக்கு நடக்க கூடாதுன்னு சொன்ன காலங்காத்தால இப்படி வந்து நிக்கிறாளே உரையோடி போச்சுன்னா காலையே எடுக்க வேண்டியதாயிடும் இல்ல உயிருக்கே கூட ஆபத்தா முடிஞ்சிடும் தம்பி புத்திமதி சொல்லி வீட்டுக்கு அனுப்பி வைப்பா நான் வரேன் கொஞ்சம்ல உன்னால எப்படி ரெட்ட வேஷம் போட முடியுது நாடக கரிப்பெத்து பொண்ணுதானே அதான் வேஷமே வாழ்க்கை ஆயிப் போச்சு என் மனசுல என்ன இருக்குங்கிறது அந்த சாமிக்கு தெரியும் என்னைக்காவது ஒரு நாள் உனக்கும் அது புரியும் வழியே இல்லை கதை முடிச்சா தான் எனக்கு நிம்மதி பண்ணி பொருள் பெட்ஷீட் தான் பண்ணி வந்து படுக்கும் மல்லாக்க பொருளும் ப்பா என் நீ சாக்கு வைக்கிற கனெக்ஷன் மாத்தி நீ குடுத்து ஆமா ஏன்னு நீங்க சரியாவே சாப்பிடல அப்படியே இன்னைக்கு ஒரு சந்தோஷமான காரியம் நடக்க போகுது அது நடந்துட்டா நான் சரியா சாப்பிடுவேன் என்ன தூங்கலையா ஏன் தூங்கத்தான் போற

அப்புற என்னமோ உள்ள ஆ தப செஜெவன் ஆ எனக்கு நீ சாக்கு வச்சியா உனக்கு சாப்பிட்டதுக்கு வாயே இல்லாம பண்ணிப் படுறே கொதிய கொதிய சுடுது ええええええかああええうん

கண்ணும் கண்ணல்ல முந்திட்ட யாராது? ஐயோ

விடிகிறது வீட்ட காலி பண்ண ஆட்களை அனுப்பி எல்லாம் என்னப்பா இருக்கு நம்ம பக்கம் யாரும் நியாயம் பேச மாட்டாங்க எப்ப தம்பி பத்தி தப்பா சொல்லிட்டாங்களோ இனிமே நம்ம இங்க இருக்கிறது மரியாதை இல்ல தெல எடுத்துருவாங்க நம்ம நாடகில போயிருந்தோம் எப்பவுமே நாடகக்காரங்களுக்கு ஒவ்வொரு ஊர்லயும் இப்படிதான் வாங்க இந்த கம்பெனிய கட்டுப்பாட்டோட நடத்துற உங்க மேல கலங்க வந்தது தான் என்னால தாங்கிக்க முடியல தம்பி என் மேல என்ன தப்பு இல்லை அது எனக்கு தெரியும் தம்பி இனிமே நீங்க சாதாரணமா ஊருக்குள்ள போனாலே அந்த பொண்ணை பார்க்க போறதா தான் தப்பா பேசுவாங்க அதனால ஊருக்குள்ள போக வேண்டாம் இது கட்டளை இல்ல எங்களுக்கு தாயா தந்தையா ஏன் கடவுளா இருந்து இது நீங்க தான் காப்பாத்திட்டு வந்திருக்கீங்க தம்பி இது கையில் உங்க காலா நினைச்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன் தம்பி கெஞ்சி கேட்டுக்கிறேன் இனிமே நீங்க இந்த காம்பவுண்ட தாண்டி போக வேண்டாம் தம்பி போக வேண்டாம் அண்ண இந்த ஆட்டா யுத்த மாதிரி எய்ச்சா எட்டு அடைக்க இன்னைக்கு சாப்பாடே உங்களை நம்பித்தான் எப்படியாவது ஜெயிச்சிருங்க பார்த்து ஆடுங்க நான் என்ன குளுராடா பார்க்கப்பட ஆடுறது பார்த்து ஆடுங்கன்னு சொன்னேன் ஆஹ் அதான் ஆ பொட்டை போட்டியா போட்டம் போட்டேன் அஹ் இந்த திருட்டாட்டம் கிட்ட ஆடுனீங்க எனக்கு பிடிக்காத ஒன்னு அவங்க கவர பார்த்து ஆடுங்க என்ன ஒரு சுருட்டு இருக்குமா என்னது சுருடா ஏய் சுருட்டா சுருட்டு நாய்க்கு பிறந்தவுடனே அவனிய தாய் ஓடி போயிருப்பாரு

ஊருக்குள்ள போக கூடாது அன்னைக்கே அண்ணன் சொல்லி இருக்காரு அதையும் மீறி ஊருக்குள்ள போனதுனாலதான் நாடகம் நடத்த முடியல வருமானத்துக்கு வழி இல்ல ஏண்டா அவங்க தலையா விடுங்கண்ணே தம்பி அகரமுத்து வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மூணு வேலை சோத்த முடிசா பாக்குறோம் அதுக்கு முன்னால பசியும் பட்டினியுமா அடி வயித்துல ஈர துணி கட்டிட்டு படுத்து மறந்துட்டியா நன்றி கட்டவனே அண்ணே அவர்தான் ஏதோ தெரியாம பேசிட்டாரு நீங்க ஏன் கோபப்படுறீங்க கிருஷ்ணா தம்பி நான் கேட்டா ஏய் கோவம் வருது நடந்தா சொன்னாரு உங்களுக்கு நமக்கு சரிப்பட்டு வராது நம்ம பாத்துக்கோ பாத்துக்கோங்க கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க

அதுக்கு முன்னாடி எடுத்துக்கணும் இந்த சபதத்தை நம்ம இந்த ஊருக்குள்ள நுழையும் போது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருந்த இந்த கடையை பரதேசி போய் மட மாதிரி ஆக்கிட்டியடா இந்த கூந்தல்ல வச்சு தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் விளக்கெண்ணையாவது வச்சியா அத கூட நக்கிட்டியடா பாருங்க காலம் கடந்த ஒரு கன்னி பெண்ணு கண் கலங்கி நிற்பதை பாருடா என் மனது துடிக்கிறது தாலி எங்கே எங்க தாலி தம்பி ஆபத்துக்கு பாவம் இல்ல மோதிர மாத்திக்கலாம் அப்பா எத்தனை பாவம் மாமா அலைறான் பாத்தியா அடகு வைக்கிறதுக்கு நான் விட மாட்டேன் முதல்ல தரக்கே தேடுறேன் நான் கட்டல நீ கேட்டிக்கலாம் தாலி தயாரா வச்சிருக்கேன் வாங்க கட்டுறா என்னடா முறைக்கிற கட்டு என்னடா ஒரே வெட்டு கட்டிடுற ஓ மை காட் இப்படி எல்லாம் என் வாழ்க்கையில நடக்கும் நான் எதிர்பார்க்கலையே இவர் பெரிய எடின்பர கோமகன் ஐம்பத்தாறு தேச ராஜாக்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் திருமணம் நடக்கும் தாலியே கட்டுறா நாய ஐயர்ல நான் அம்மி சரந்ததி பாக்கணும் இவர் ஒண்ணு ரொம்ப ஜாஸ்தி ஆகி போச்சு அந்த அருவா கொண்டாங்க வெட்டி போடுறா நாய குடுமா

சுசிக்கி வாங்கு குடுப்பாங்க உனக்கு போர் வீல்ஸ் மேடின் மொட்டைஸ் நடக்கட்டும் இப்ப நீ மட்டும் இருந்த என்ன சிம்மாசனத்தை ஆள போற இந்த இந்த டப்பா எடுத்து நீ அடுத்த போட முட்ட